எங்க வேலையை நாங்க கேக்குறோம். பண கஷ்டம் அஞ்சு மாசம் சார், வேலை இல்லாம அஞ்சு மாசம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோம் நாங்க. கொஞ்சம் கூட பட்ஜெட் அஞ்சு அஞ்சு நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? வேலைக்காக ஒரு தப்பா? இப்படி எங்களை கைது பண்றாங்க, எங்களை போராட விட மாட்டேன்றாங்க. என்ன பாவம் செஞ்சாங்க? நீங்களே பாருங்க எப்படி அடிச்சு ஏத்துறாங்கன்னு. என்ன சார் நாங்க தப்பு செஞ்சோம்? ஒரு கொலை குற்றவாளி இருக்கிற போல ஏத்துறாங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன்? அஞ்சு மாசம் சார் வேலை இல்ல, சாப்பாடுக்கு வழி இல்ல, டீ காசுக்கு வழி இல்ல, யாரு கேக்குறது? உள்ள குட்டிங்க வாடகை கட்டும், யாருக்கிட்ட சொல்ல முடியாது கஷ்டத்தை எல்லாம். இதெல்லாம் இவங்க கண்டுக்கவே மாட்டேன்றாங்களே சார். நாங்க இருந்தாங்க புடிச்சு புடிச்சு எடுத்துட்டு வந்து போடுறாங்க. எங்க உரிமையாங்க கேட்க விட மாட்டேன்றாங்க சார். நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? நாங்க என்ன சார் தப்பு செஞ்சோம்? தப்பு செஞ்ச ஆளுங்களை போய் பிடிச்சி பொழுது காவல்துறை ரொம்ப கண்டிப்பா நீங்க பாத்தீங்களா சார்? எங்க ஏத்து ஏத்து புடிச்சு போடுறாங்க சார். நாங்க வரலன்னா கூட ஒரு கைதியை புடிச்சு போடுறாங்க சார்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுகவின் ஐந்து ஆண்டு கால ஆட்சியின் அவலங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். எல்லாரும் இந்த காணொலியை பார்க்கின்ற அன்பு உறவுகள் உங்களுடைய மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் பார்க்கின்ற அந்த காணொலி காட்சிகள் உங்களுடைய மனதையும் வலிக்க செய்யும். அந்த நம்முடைய சாமானிய மக்கள் அந்த ரோட்ல இறங்கி தங்களுடைய வாழ்வாதாரமே போயிடுச்சு, உண்ண உணவில்லை, இருக்க இடமில்லை, வாடகை கட்ட வழி இல்லை, கரண்ட் பில்லு கட்ட தெரியல, இவ்வளவும் பேசுறது யாருன்னா சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள். நூறு நாட்களுக்கும் மேல அவர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் அவங்க பக்கம் திரும்பி பார்க்கல. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் குரல் ஒலியை ஒரு நிமிஷம் கேளுங்க.
வேலை கொடு, வேலை கொடு. தலைவர் கலைஞர் பெரியார வாழ சொல்றாங்க. முதல்வரே எங்களை வாழ சொல்ல, முதல்வரே எங்களை வாழ சொல்லுங்க. தலைவர் கலைஞர் எங்களை வாழ சொல்றாரு, பெரியார் வாழ சொல்றாரு, பெரியார் வாழ சொல்றாரு, எங்களை கலைஞர் வாழ சொல்றாரு.
பின்னாடி பாடுறா, பின்னாடி பாடுறா, பக்கம் பாடுறா, கேக்குது.
எங்களுக்கு வேலை இல்ல, எங்க வேலையை முதல்வர் தீர்க்கணும். ஆறு மாசம் வேலை இல்ல, முதல்வர் எங்களுக்கு தீர்வு காணணும். ஆறு மாசம் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது. எங்களுடைய வேலை சட்ட ரீதியாக வேலை முதல்வர் தலையிடணும். முதல்வர் எங்க பிரச்சனைக்கு தலையிடணும். ஆறு மாசமா போராடுறோம், எங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இல்ல. புத்தாண்டு வருது, புத்தாண்டுல நாங்க வாழறதா? எங்க வேலை எங்களுக்கு வேணாம். நீங்க எங்களை கைது பண்ணாதீங்க.
எங்க வேலை எங்களுக்கு எங்க வேலை எங்களுக்கு வேணுங்க. ஆறு மாசம் ஆகுது, ஆறு மாதமா ஆகுது. எங்க வேலை எங்களுக்கு வேணும். வாழ்வாதாரம் விட்டு இருக்கிறோம் நாங்க. வீடு கஷ்டமா இருக்குது, வாடகை கட்ட முடியல, பசங்க படிப்புக்கு கட்ட முடியல எங்களால. நீங்க நாங்க ஏஞ்சிக்கிறோமா? நாங்க பஸ்ஸுங்க போனா எங்க வாழ்வாதாரம் எங்களுக்கு வேலை நம்ம ரொம்ப கொடுமையா இருக்குது எங்க வேலை.
வேலை சாவரம் நாங்க நாங்க சாவரம் வண்டி ஏத்த வண்டி ஏத்த சாவரம் நாங்க. எங்க வேலை எல்லாம் சாவரம் நாங்க. எங்க குழந்தை குட்டிலாம் பட்டில பத்தி பாக்குது. விடுங்க எங்களை, விடுங்க எங்களை, விடுங்க எங்களை, விடுங்க. எங்க வேலையெல்லாம் சாவரம். செத்துருவோம், செத்துருவோம்.
சத்துருவோம். எங்க குழந்தைகளை அழுவுதுங்க. நாங்க வாடகை கட்ட முடியல, எங்களால எங்களால கடை கொடுக்க முடியல. எங்களை அசிங்கப்படுத்துறாங்க. எங்களை ரொம்ப மன உளைச்சல் நடக்கிறோம். நாங்க செத்துருவோம். நாங்க ஆறு மாசமா எங்களுக்கு யாருக்கும் பேச்சுவார்த்தை வரல. பேச்சுவார்த்தைன்னு கூப்பிடுற இடத்துல எங்களை சமாதானமா அனுப்பிச்சுறாங்க, ஏமாத்தி அனுப்புறாங்க. பேச்சுவார்த்தை கூப்பிட்டு ஏமாத்தி அனுப்புறாங்க. நாங்க வேலைக்கு போனோம். நாங்க மாநகராட்சியில வேலைக்கு போனோம். மாநகராட்சி உள்ள நாங்க வேலைக்கு போனோம். எங்களுக்கு சீக்கிரத்துல இந்த புது வருஷத்துல நாங்க மாநகராட்சியில வேலை போடணும். எங்களுக்கு நாங்க ஆயிரத்தி ஐநூறு மக்களா நாங்க வேலைக்கு போனோம். நாங்க வேலைக்கு போனோம். நாங்க வேலைக்கு போனோம். என்ன சார் தப்பு செஞ்சோம்? எங்க வேலையை நாங்க கேக்குறோம். போன காசு அஞ்சு மாசம் சார், வேலை இல்லாம அஞ்சு மாசம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோம் நாங்க. கொஞ்சம் கூட பட்ஜெட் அஞ்சு அஞ்சு நாங்க என்ன சார் தப்பு செஞ்சோம்? வேலைக்கு ஒரு தப்பா? இப்படி எங்களை கைது பண்றாங்க, எங்களை போராட விட மாட்டேன்றாங்க. என்ன பாவம் செஞ்சாங்க? நீங்களே பாருங்க எப்படி அடிச்சு ஏத்துறாங்கன்னு. என்ன சார் நாங்க தப்பு செஞ்சோம்? ஒரு கொலை குற்றவாளி இருக்கிற போல ஏத்துறாங்க எங்களை. நான் என்ன பாவம் செஞ்சேன்? அஞ்சு மாசம் சார் வேலை இல்ல, சாப்பாடுக்கு வழி இல்ல, டீ காசுக்கு வழி இல்ல. யாரு கேக்குறது? உள்ள குட்டிங்க வாடகை கட்டோம், யாருக்குன்னா சொல்ல முடியாது கஷ்டத்தை எல்லாம். ஏன்னா இவங்க கண்டுக்கவே மாட்டேன்றாங்களே சார். நாங்க இருந்தா எங்களை புடிச்சு புடிச்சு எடுத்துட்டு வந்து போடுறாங்க. எங்க உரிமை எங்க கேட்க விட மாட்டேன்றாங்க சார். நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? நாங்க என்ன சார் தப்பு செஞ்சோம்? தப்பு செஞ்ச ஆளுங்களை போய் புடிச்சு போலுது. காவல்துறை ரொம்ப கண்டிப்பா நீங்க பாத்தீங்களா சார்? எங்க இழுத்து இழுத்து புடிச்சு போடுறாங்க சார். நாங்க வரலன்னா கூட ஒரு கைதியை புடிச்சு போடுறாங்க சார். இது போல பண்ணாங்க யார் சார் பாதுகாப்பு? நம்பிதானே ஓட்டு போட்டோம்.
கேட்டீர்களா அன்பு உறவுகளே? இந்த நிலைமை தூய்மை பணியாளர்களுக்கு மட்டுமில்லை. ஒரு புறம் செவிலியர்கள், இன்னொரு புறத்துல இடைநிலை ஆசிரியர்கள், இப்படி ஓயாமல் அரசு ஊழியர்களின் ஒப்பாரிகள் மூல மூலைக்கு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மகளிர் அணி மாநாட்டை பல்லடத்தில் நடத்திவிட்டு ஆட்சியினுடைய பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியின் பெருமைகளை பேசுவதற்கு என்ன இருக்கிறது? இந்த ஆட்சிக்கு பெருமை என்று சொல்லுவதற்கு என்ன இருக்கிறது பெருமை? இதுவெல்லாம் பெருமைதானா? ஆட்சியினுடைய பெருமைதானா இதுவெல்லாம்? கே என் நேரு அடித்திருக்கின்ற ஊழல் பெருமையா? செந்தில் பாலாஜி அடித்திருக்கின்ற கொள்ளை பெருமையா? துரைமுருகன் அடித்திருக்கின்ற கொள்ளைகள் பெருமையா? பொன்முடி அடித்திருக்கின்ற கொள்ளைகள் பெருமையா? சொல்லுங்க, எது பெருமை உங்களுடைய ஆட்சியில? அந்த தூய்மை பணியாளர்கள் என்ன கேட்கிறாங்க? எங்களுக்கு நீங்க சொன்னபடி வேலையை கொடுங்க, அந்த வேலைக்கேற்ற ஊதியத்தை கொடுங்க. அதை தவிர அவங்க வேற எதையுமே கேட்கலையே, வேற என்ன கேட்டிருக்காங்க?
ஒரு இருபதாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர், ஒரு ஐம்பதாயிரம் பேர் வீதியில இறங்கி போராடுறதா இருந்தா அவங்க மேல நீங்க கை வைக்க மாட்டீங்க. அவங்கள வந்துட்டு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பீங்க. அந்த பேச்சுவார்த்தையில எதையோ ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுக்கு வேலையை கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி அவங்கள உட்கார வச்சிருவீங்க. மீண்டும் அவங்களுக்கு வேலையை கொடுத்துருவீங்க. ஆனா இவங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர், ஒரு ரெண்டாயிரம் பேர், ஓட்டு போனா ஒரு அஞ்சாயிரம் ஓட்டு தானே போக போகுது. அஞ்சாயிரம் ஓட்டு தமிழ்நாட்டினுடைய அஞ்சாயிரம் ஓட்டு சென்னையினுடைய வெற்றியை பாதிச்சிடாது. அஞ்சாயிரம் வாக்கு வந்துட்டு ஒட்டுமொத்த சென்னையினுடைய வெற்றியும் பாதிச்சிடாது அப்படிங்கிறது திமுகவினுடைய திருட்டு கணக்கு. ஆனா இப்படிப்பட்ட போராட்டங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சார்புடையவர்களின் வாக்கை மட்டும் மாற்றாது, ஒட்டுமொத்த தமிழகத்தின் வாக்கையும் மாற்றும். ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய பார்வைகளையும் இவர்களுடைய போராட்ட குரல்கள் திருப்பி இருக்கிறது. அதனால தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வேடிக்கை பார்த்து விட்டு கடந்து செல்லுவார்கள் அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி தான் உலகத்தில் உயர்ந்தது அப்படின்னு பேசுறது சாமானிய மக்கள் இல்லை, திமுகவினுடைய அடிமைகள் என்பதை யாரும் மறக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும், தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றவன்னு சொல்றவெல்லாம் திமுக காரன் தானே தவிர பொதுமக்கள் இல்லை, சாமானிய மக்கள் பேசல அந்த மாதிரி. புரியுதுங்களா? சாமானிய மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக இருக்கிறாங்க. ஏற்கனவே திமுக பல தோல்விகளை சந்தித்திருக்கலாம். அத்தனை தோல்விகளையும் மிஞ்சிய தோல்வியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் திமுக சந்திக்கின்ற தோல்வியாக இருக்கும்.
ஐயா முதலமைச்சர் ஐயா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஐயா. உங்களுக்கு மரக்கால ஒன்னாம் தேதி எங்க இறுதி சடங்குக்கு வாங்க ஐயா. ஐயா முதலமைச்சர் ஐயா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்க இறுதி சடங்குக்கு முதலமைச்சர் ஐயாக்கும் நம்ம ஆணைய குமரகுருபனுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்க வயிற்று முதலமைச்சர் ஐயா, ஐயா உங்க போய் உங்க பிள்ளைகளை சொல்லி எங்க வேலையை எங்களுக்கு திரும்ப கொடுக்க சொல்லுங்க ஐயா. நாங்க எல்லாருக்கிட்டையும் நாங்க நியாயம் கேட்டோம் ஐயா, எங்களுக்கு தீர்வே வரல ஐயா.
இந்த போராட்டங்கள் எல்லாம் வந்துட்டு திமுகவுக்கு மக்கள் கொடுக்கின்ற எச்சரிக்கை என்பதை ஆட்சியாளர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளணும். சாதாரண தூய்மை பணியாளர்களினுடைய கோரிக்கைகளை கூட உங்களால் தீர்க்க முடியல, அவர்களினுடைய பிரச்சனைகளை கூட உங்களால சரி செய்து ஆட்சி நடத்த முடியலன்னா யாருக்குங்க ஆட்சி செய்றீங்க? எதுக்குங்க ஆட்சி செய்றீங்க? அப்படி என்னங்க ஆட்சி உங்க ஆட்சி? நான் கேட்கிறேன், அப்படி என்ன ஆட்சி இது? நாட்டு மக்களை எல்லாம் வீதியில் அமர வைத்து போராட வைத்து விட்டு நீங்கள் அரியாசனத்தில் அமர்ந்து கொண்டு என்னத்தை செய்ய போறீங்க? யாருக்காக ஆட்சி செய்றீங்க சொல்லுங்க?
அன்பு மக்களே, தமிழ்நாட்டினுடைய அவல நிலையை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியது, இது மக்களுக்கான ஆட்சியா அல்லது சுயநல ஆட்சியா என்பதை. இந்த ஆட்சி ஆட்சியாளர்களுக்கான ஆட்சியாகத்தான் நடக்கிறதே தவிர மக்களுக்கான ஆட்சியாக ஒருபோதும் இந்த ஆட்சி இருந்ததில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.